ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என்று கேட்ட தாய். அனைவருக்கும் வணக்கம். நான் வீரபாலன், தலைநகரிலிருந்து பேசுகிறேன். தம்பி பிரபாகரன் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர். எங்கள் வீட்டில் மொத்தம் ஆறு பிள்ளைங்க. அப்பா தெய்வ திரு டி கே சண்முகம் ஆச்சாரி அவர்கள். நாங்கள் எல்லாம் நகை தொழில் செய்கின்ற குடும்பத்திலிருந்து வந்திருக்கோம். அடுத்து எங்கள் அம்மா தெய்வ திருமிகு அம்மா செல்லம்மாள் அவர்கள். அடுத்து எங்களுடைய மூத்த சகோதரி, அவங்களும் இப்போ இல்லை, அழகேஸ்வரி, அவங்களும் இறந்துட்டாங்க. அடுத்த சகோதரி வந்து அக்கா. இவங்க எல்லாமே எங்களுக்கு அக்கா தான். மூணு அக்கா, மூணு மூணு கேர்ள்ஸ், மூணு பாய்ஸ். அடுத்த சகோதரி வந்து வசந்தகுமாரி. அவங்க சந்தோஷமாக அவங்களும் சிட்டியாவான இருக்கிறாங்க குடும்பத்தோடு. நான்காவது நான். அடுத்து தான் ஐந்தாவது இந்த நிகழ்ச்சியின் கதாநாயகன் தம்பி பிரபாகரன். நாங்கள் செல்லம்மா ஆனந்தன் என்று அழைப்போம். அடுத்து அவருக்கு பிறகு இன்னொரு தம்பி இருந்தார். அவர் இப்போ இல்லை. அவர் பெயர் குணசேகரன். ஸோ இப்படி தான் எங்களுடைய குடும்பம். ஸோ இப்படி இருந்துக்கின்ற நிலையிலே நாங்கள் எல்லாம் ரொம்ப ஒற்றுமையாக இருப்போம் எங்கள் குடும்பத்தில். இல்லை ரொம்ப ஜோக் அடிச்சுக்கிட்டு எல்லாரிடமும் சந்தோஷமாக எல்லா சகோதர சகோதரியிடம் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிற ஒரு நன் நபர் தான் நம்முடைய பிரபாகரன். அவர் தான் முத முதல்ல தமிழ் பள்ளி படித்தார். முதல்ல தமிழ் கற்றதே அவரிடம்தான் நாங்கள் எல்லாருமே தமிழ் கற்றது. நான் மெயின்லி என்னுடைய ஆசான் என்று சொன்னால் அவர் தமிழ் தமிழ் ஆசான் என்று சொன்னால் பிரபாகரன் தான். அவரிடம் தான் நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். ஏன்னா அவருடைய புஸ்தகம் தானே தமிழ் புத்தகம். நாங்களாம் இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க. அவருடைய புஸ்தகத்தை வச்சு தான் அரிச்சுவடி, ஆத்திச்சூடி இது எல்லாமே படித்தோம். கொன்றை வேந்தன் இது எல்லாமே அங்கிருந்து தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம் ஆரம்ப கல்வி. ஸோ இப்படி இருக்கிற தமிழ் நல்லா படிப்பார். அவர் ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்டூடெண்டாக இருப்பார் எப்பயுமே கிளாஸில் first class student. So always is one of the best student இந்த ஸ்கூல், ஹோல் ஸ்கூல். மகாகணேச வித்யாசாலை என்ற தமிழ் பள்ளியிலே தான் அவர் ஆரம்பத்திலேயே தன்னுடைய கல்வியை தொடர்ந்தார். பிறகு பட்டம் பெற்று அப்புறம் இப்போ இறுதி நிலையிலே தன்னுடைய பென்ஷன் வர்றதுக்கு முன்னால் கொஞ்சம் வருஷம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலே அவர் தன்னுடைய மாஸ்டர்ஸ் பட்டத்தையும் எடுத்தார். ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த நிலைக்கு வந்தவர் அவர் ஒருத்தர் தான். ஸோ அதனால் நாங்கள் எப்பயுமே அந்த தெய்வத்தை நம்ம வணங்குவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். ஸோ இப்படி இருக்கிறப்ப தன்னுடைய என்னுடைய தம்பி பிரபாகரன் வந்து என்றென்றைக்கும் ஒரு நெருங்கிய நண்பனாகவே என்னிடம் பழகின்றிருக்கின்றார். ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்களே, தம்பி உடையான் படைக்க அஞ்சான் என்று. ஸோ சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வரைக்கும் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ். மென்மேலும் இந்த இந்த நட்பு தொடர வேண்டும் என்று அந்த இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஸோ இந்த நல்ல வேளையிலே என் குடும்பம் சார்பாகவும் என் மனைவி புஷ்பா வீரபாலன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் நண்பர்கள் சார்பாகவும் தம்பி பிரபாகரனுக்கு என்னுடைய முழுமையான வாழ்த்துக்களும், அவர் மென்மேலும் உற்சாகத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு அந்த இறைவன் ஆசீர்வதிப்பான் என்று தெரிவித்துக் கொண்டு, வாழ்க வளமுடன் என்று தெரிவித்துக் கொண்டு எல்லாருக்கும் நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெறும் என் அக்காவின் கணவர் திரு பிரபாகரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் இருந்த அந்த பணியில் இருந்த காலத்தில் பல சாதனைகளை படைத்துள்ளார். மாணவர் நலன் கருதி பல பல சொன்னாக்கா பிள்ளைகளை போட்டிக்கு கொண்டு போய் பிறகு பதவியில் இருக்கும்போது நல்ல ஒரு அந்த பள்ளிக்காக மிகவும் தன் சேவை தன் சேவையை ஆற்றியுள்ளார். அது காலகட்டத்தில் அதுக்கு முன்பு அவர் சித்தியவன் இருந்து தொடங்கி இன்று இப்போவில் தனது ப பணி ஓய்வை பெறவிருக்கின்றார். ஆகவே அவர் பணியில் இருக்கும் பொழுதே அவர் வந்து தன் உயர்கல்வியை மேற்கொண்டார். மேற்கொண்டு டிகிரி சான்றிதழும் பெற்றுள்ளார். அதே சமயத்தில் குடும்பத்தையும் நல்ல ஒரு நிலையில் என் அக்காவுடன் சேர்ந்து நல்ல ஒரு நிலைக்கு பிள்ளைகளை படிக்க வைத்து இப்போ அவர்கள் நல்ல ஒரு தொழிலில் இருக்கின்றார்கள். பெரியம்மா கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்தவர் வந்து விரைவில் கல்யாணம் திருமணம் செய்ய உள்ளார். ஆகவே அவர் ச எடுத்துக்கொண்டால் இந்த அறுபது வயசு பிடிக்கும். அவர் வந்து பெரிய சாதனை தான் அவர் வந்து சொல்லப்படுது. ஆகவே பதவி ஓய்வு பெற்ற அவர் தொடர்ந்து தன்னுடைய உடல் நலம் தொடர்ந்து சிறப்பாக இருக்கவும், அதே சமயத்தில் நல் ஓய்வு பெற்று ஓய்வு பெறும் அவர் எப்பவுமே தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை கடந்து செல்ல எங்களுடைய என்னுடைய குடும்ப சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். முதலாவதாக திரு பிரபாகரன் அவர்களை பற்றிய ஓரிரு வார்த்தைகளை பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. திரு பிரபாகரன் அவர் என் அக்காவின் கணவர். அவரை வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறிலிருந்து தெரியும். ஓகே, ஆக அவரை பற்றி நான் வந்து நன்கு அறிந்தவன். ஓகே, அவரை பற்றி கூற வேண்டும் என்றால் முதலாவதாக அவர் வந்து மிகவும் அமைதியானவர். ஓகே, அது வந்து யாவரும் அறிந்ததே. அனைவரையும் அரவணைப்பவர். அதாவது நண்பர்கள், ஓகே, குடும்ப உறுப்பினர்கள். ஓகே, உதாரணமாக நான் சொல்ல வேண்டும் என்றால் அவர் வீட்டுக்கு சென்றால் ஓகே எங்களை அவர் நன்முறையில் கவனிப்பார். ஓகே, இதுவரைக்கும் நான் வந்து அவர் முகம் சுளித்தது பார்த்ததே இல்லை. ஓகே, ஆக மிகவும் நல்லவர் என்று ஓகே நான் வந்து ஆணித்தரமாக கூற முடியும். ஓகே, அடுத்ததாக ஓகே அவர் வந்து ஒரு பெற்றோர் ஓகே என்ற முறையில் மிகவும் பொறுப்பானவர். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அவருக்கு இரண்டு பிள்ளைகள். இரண்டு பிள்ளைகளும் உயர்கல்வியில் சிறப்பாக ஒரு அடைவு நிலையை அடைந்துள்ளனர். ஓகே, உதாரணமாக பெரிய மகள் வந்து சுபாஷினி, ஓகே, இரண்டாவது வந்து சுரேன். ஓகே, இருவரும் ஓகே இப்போது ஒரு சிறப்பான நிலையில் இருக்கிறார்கள். ஓகே, தங்களுடைய உயர்கல்வியை முடித்த பிறகு. ஓகே, அடுத்ததாக ஆசிரியர் என்ற முறையில் பார்த்தால் ஓகே அவர் வந்து ஒரு பொறுப்புள்ள ஆசிரியர். அதாவது எப்படி சொல்ல வேண்டும் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஓகே அதற்கு உட்பட்டவர். அதாவது வேறொரு வார்த்தையில் நாம் கூற வேண்டும் என்றால் அவர் வந்து ஆசிரியர் தொகுதிக்கு பிறந்தவர்.
ஓகே, பொறுப்பானவர். உதாரணமாக நான் வந்து வீட்டில் பார்த்திருக்கிறேன், அவர் சும்மா இருக்க மாட்டாரு. ஓகே, அதாவது ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா உடனே லேப்டாப் எடுத்துக்குவாரு. ஓகே, he explore அந்த கூகுள்ல வந்து பல விஷயங்களை தேடி கண்டுபிடித்து ஓகே எடுப்பவர். அதுக்கு எ- எதற்கு காரணம் என்றால் அந்த விஷயங்களை பிறகு மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுவதற்கு. ஓகே, அதற்காக தான் அவர் வந்து ஓகே அதை செய்வார். ஓகே, இறுதியாக ஓகே என் மாமா ஓய்வு பெற்ற பிறகு தொடர்ந்து சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் ஆ, இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். நான் ஆசிரியர் ராஜசேகரன். என்னுடைய அருமை நண்பர் தான் ஆசிரியர் திரு பிரபாகரன் அவர்கள். நாங்கள் இருவரும் இள வயதிலிருந்து ஒன்றாக படித்து ஆசிரியர் தொழிலுக்கு வந்தோம். இருவரும் ரொம்ப கடினமான உழைப்பு போட்டு தான் அந்த ஆசிரியர் தொழிலுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். இந்த மாதிரி நேரத்தில் நண்பர் திரு பிரபாகரன் அவர்கள் பணி ஓய்வு பெறும் செய்தியை கேட்டு ஒரு வகையில் வந்துட்டு எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு வகையில் வந்துட்டு இன்னொரு ஆதங்கமும் இருக்குது. அவர் போல கல்விமான்கள் இன்னும் சிறிது காலம் பள்ளிக்காக மாணவர்களுக்காக தன்னுடைய சேவையை வழங்கினால் இன்னும் சிறப்பாக இருக்குமே அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் நான் நினைக்கிறேன் நான் ஏன்னு சொன்னால் அவர் அவ்வளவு ஆழமாக படித்தவர், அவ்வளவு ஆழமாக படித்தவர், தெளிந்த சிந்தனை கொண்டவர். வாழ்க்கையில் வந்துட்டு இப்படி தான் வாழணும் அப்படின்னு உயர்ந்த நெறிகளை வகுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றார். டாக்டர் மூவாவுடைய வாழ்க்கை நெறி கோட்பாடுகளை எல்லாம் கடைபிடித்து சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகின்றார். நிரம்ப படித்தவர். மலாய் மொழியாக இருந்தாலும் சரி, ஆங்கில மொழியாக இருந்தாலும் சரி, அதே வேளையில் தமிழ் மொழியிலையும் அவருக்கு ஆழ்ந்த ஞானம் இருக்குது, ஆழ்ந்த ஞானம் இருக்குது. போதனையும் கூட ரொம்ப சிறப்பாக தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அது மட்டுமின்றி உலக விஷயங்களும் பரந்த ஞானமும் கொண்டவர். அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு இவ்வளவு சீக்கிரத்தில் பணி ஓய்வு பெறுவது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. அவர் பணி ஓய்வு பெற்ற பிறகு இப்படியே இருந்துடாமல் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் முடிந்த அளவுக்கெல்லாம் மாணவர்களுக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி ஏதாவது ஒரு வகையில் பயன்படணும். அவர் கற்ற அந்த கல்வியானது அவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு நீண்ட ஆயுளுடன் நோய் நொடியின்றி ஓகே உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்திக் கொள்கின்றேன். இந்த தருணத்தில் என் நண்பருக்கு என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். கடந்து வந்த பாதைகளை சற்று நோக்கி பார்க்கும்போது நானும் அவரும் படாத இன்னல்கள் கிடையாது. ஓகே, இன்னல்கள் கிடையாது. அவ்வளோ சிரமங்கள் பட்டு தான் இந்த தொழிலுக்கு வந்தோம் வந்தோம் எங்களுக்கு வந்துட்டு யாருடைய ஆதரவும் கிடையாது. அவருக்கும் ஆதரவு கிடையாது, எனக்கும் ஆதரவு கிடையாது. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆதரவு, எனக்கு ஆதரவு அவர், அவருக்கு ஆதரவு நான். இப்படி தான் இருவரும் வந்துட்டு கை கோர்த்து கொண்டு சாதிப்போம், சாதனைகள் படைப்போம், நம்மால் முடியும் அப்படி சொல்லி அவர் தான் எனக்கு அடிக்கடி ஊக்கத்தை கொடுப்பார், ஊக்கப்படுத்துவார். அந்த ஒரு ஊக்கத்தினால நானும் படித்து வந்தேன் நான். அதே வேளையில் அவரும் தன்னை உயர்த்திக்கிட்டார். ஸோ அத்தகைய உயர்ந்த மனிதன், ஓகே, உயர்ந்த மனிதன், ஒரு சான்றோருக்கு நிகரான மனிதர். அவர் நன்றாக இருக்க வேண்டும். இதற்கு பிறகு சிறப்பான ஒரு சூழலில் அவர் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வேளையில் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, என் நண்பருக்கு மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Hi sir.
Hi sir.
Happy retirement, sir. May every day and every moment of your life be fulfilling and full of joy. Enjoy your retirement and have more time with your family and friends. Best wishes to you on retirement. தங்கள் பணி ஓய்வு காலத்தில் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ மனதார வாழ்த்துகிறோம். சார், உங்களுக்காக ஒரு பணி நிறை வாழ்த்து. மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஒரு சிறந்த தினம். ஏனெனில் அதுதான் நீங்கள் பிறந்த தினம். ஆசிரியர் பணி ஆத்மார்த்தமான பணி. அப்பணிதனை நேர்மை, விடாமுயற்சி, தொழில் பற்றுடன் ஆற்றி இன்று ஓய்வு பெறுகிறார் எங்கள் பிரபாகரன் சார். கடமையில் நேர்மை, கல்வியில் புலமை, நிமிர்ந்த நன்னடை, நேர் கொண்ட பார்வை, அன்பான இரண்டு குழந்தைகள் சுபாஷினி, சுரேந்திரன் இரு கண்களாயின. வித்தாக வளர்த்தெடுத்தீர்கள் தாங்களும் எங்கள் அக்கா மா சாந்தியும். தாங்கள் ஓய்வு காலம் வளமும் நலமும் தந்து இனிதே வாழ வாழ்த்துகிறோம். என்றென்றும் இந்த வாழ்த்து மடல் இசைத்து போற்றட்டும் உங்களின் செவிமடலை.
Happy retirement, sir. Enjoy retirement living and stay young, sir.
Bye sir.
Bye, sir.
அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. First of all, thank you so much for making me to be part of this video. நான் வந்து பிரபாயாக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் டாட்டர் இன் லா ஆக போகிறேன். அந்த வகையில் என்னோட ஃபாதரை வந்து என்னோட ஃபாதர் இன் லா பார்க்கறது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான் நான் சொல்லுவேன். I believe இந்த பிளெஸ்ஸிங் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஏன்னா I'm very close to my father. அந்த அளவுக்கு closeness I'm able to have it with my father in law. Prabhaya is someone who is an inspiration to me. ஐயா வந்து எக்ஸ்ட்ரீம்லி நாலேஜபிள் பர்சன். நிறைய படிச்சிருக்காரு. ஏன்னா வீட்டுக்கே போனாலும் வந்து ஒரு லைப்ரரி ஆஃப் புக்ஸ் இருக்குது. ஆனா அப்படி இருந்தும் பிரபாயா is someone who is very humble, down to earth. சொந்த பிள்ளைங்களை எப்படி பார்க்கறாங்களோ அதே அளவுக்குள்ள love, his caring and his kindness always given towards me, showered upon me. அதுக்கு I'm so grateful and thankful. Thank you so much, ஐயா. The way you have brought up your son, it tells a lot about your great parenting as the best father for Surindiran and for Subhashini as well. So thank you so much for bringing up such a wonderful son whom I'll be forever grateful for. Uh, அதுக்கு நான் எவ்வளவு thank you சொன்னாலும் பத்தவே பத்தாது. ஐயாவோட dedication and commitment towards his work is a commendable job. ஸ்டூடெண்ட்ஸ்க்காக prepare பண்ற நோட்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு எளிய வகையில புரியிற மாதிரி நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. அது நானே பார்த்திருக்கேன். அது எனக்கே வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் நான் சொல்லுவேன். So for generations to come, ஐயா will be someone who is an inspiration, aspiration for all of us. என்றென்றும் நீங்க நல்லா இருக்கணும். என்னோட best wishes and my prayers. Thank you so much ஐயா. Happy retirement day.